நீட்டுக்கு வந்து எதிராக நம்ம வந்து பொங்கி எழணும்னு சொல்லி சும்மா கிடக்க சங்கம் எடுத்து ஊதி இருக்காரு. என்னன்னா ஒன்னும் இல்லை, திமுகவினுடைய கொத்தடிமையாக மாறி அந்த குடும்பமே திமுக குடும்பம் தான். vijay வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல வந்து கருப்பு சிவப்பு கலர் அடிச்ச பெயிண்ட் அடிச்ச சைக்கிளை வாங்கிட்டு வந்து அந்த சைக்கிள்ல வந்து தான் ஓட்டு போட்டார். என்ன குறியீடு அது? எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னதை உணர்த்த உணர்த்திய ஒரு குறியீடு அது. அதுபடியே ஓட்டு போட்டு தான் இந்த இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறதுக்கு விஜயனுடைய ரசிகர்கள் போட்ட ஓட்டும் ஒரு சின்ன பங்கு அதுல இருக்கு. ஆண்ட அண்ணா திமுகவையும் ஆளுகின்ற திமுக ஓட்டையும் ரெண்டையும் சேர்த்தா கூட ஐம்பது சதவீதத்துக்கு கீழே வந்த வரலாற்று சாதனை இப்பதான் நிகழ்ந்திருக்கு. இது காரணம் திரு annamalai ஐபிஎஸ். இந்த சூழ்நிலையில தான் இந்த ஈர வெங்காயம் vijay வந்து இப்ப வந்து ஒரு பம்மாத்து வேலை பண்றார், ஒரு எத்துவாளித்தனம் பண்றார். திமுகவுக்காக வந்து திமுகவையே நேரடியாக ஆதரிக்கிறார். ஒன்றிய அரசுன்னு ஒரு வார்த்தையை இந்த ஆளு பயன்படுத்துறான். இவர் எப்படி ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லுவீங்க? திமுக அது வந்து ஒரு பிரிவினைவாத சக்தி, அதனால அதுக்கு காயின் பண்ணி இந்த வார்த்தையை முன்னிலைப்படுத்திட்டு போ, அதே இதை இவர் வாயினால சொல்றாரு vijay. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு நோக்கம் என்ன? திமுகவுக்கு இதை விட கொத்தடிமை வேலை பார்க்கிறாருங்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காங்களா, அதனுடைய லெட்டர் பேட்ல போய் பாருங்க, vijay மட்டும்தான் இருக்கும். ஜோசப்பை வெட்டி விட்டாச்சு. எதுக்கு வெட்டினீங்க நீங்க? இந்துவா கன்வெர்ட் ஆயிட்டீங்களோ? ஓங்கோல் இளவரசர் உதவாக்கரை udhiyanidhi stalin அவர் வந்து இருக்காருன்னா, நான் ஒரு கிறிஸ்தவன் என்பதில் பெருமை கொள்கிறேன், சங்கிகளுக்கு இப்போ எரியட்டும் சொன்னார்ல. அதே மாதிரி நீங்களும் வந்து நான் ஒரு கிறிஸ்தவன், அதில் நான் பெருமைப்படுறேன், I am proud Christian சொல்லிட்டு போங்க. இந்த நீட்டுங்கிற ஒண்ணு வந்த பிறகு ஏதாவது ஒரு நடிகர் குடும்பத்திலிருந்து யாராவது எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆயிருக்காங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு யாராவது சொல்லுங்க. இருக்கவே இருக்கு, எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதனால நீட்டு வேண்டான்னு சொல்லி எவன் வந்தாலும் சரிதான், செருப்பை கலத்தி அடிங்க, தைரியமா அடிங்க. அதான் வந்து இந்த தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய நடிகர் vijay வந்து அவரை பத்தி நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து அவர் ஒரு மூணு விஷயத்த, மூணு விஷயம் இல்லை, ஒரே ஒரு விஷயம்தான். என்னன்னா நீட்டை பத்தி பேசியிருக்கார். நீட்டுக்கு வந்து எதிராக நம்ம வந்து பொங்கி எழணும்னு சொல்லி சும்மா கிடக்க சங்கம் எடுத்து ஊதி இருக்காரு. என்னன்னா ஒன்னும் இல்லை, திமுகவினுடைய கொத்தடிமையாக மாறி அந்த குடும்பமே திமுக குடும்பம் தான். அதாவது நடிகர் விஜயுடைய அப்பா சந்திரசேகர் குடும்பம், அது ஒரு திமுக குடும்பம். அது vijay vijay வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல வந்து கருப்பு சிவப்பு கலர் அடிச்ச பெயிண்ட் அடிச்ச சைக்கிளை வாங்கிட்டு வந்து அந்த சைக்கிள்ல வந்து தான் ஓட்டு போட்டார். என்ன குறியீடு அது? எல்லாரும் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னதை உணர்த்த உணர்த்திய ஒரு குறியீடு அது. அதுபடியே ஓட்டு போட்டு தான் இந்த இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறதுக்கு விஜயனுடைய ரசிகர்கள் போட்ட ஓட்டும் ஒரு சின்ன பங்கு அதுல இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன செய்தாரு? எல்லாரும் சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னாரு. ஏன்னா அன்னைக்கு வந்து ஆஹ் எதிர்கட்சியா இருந்தது திமுக, ஆளுங்கட்சியா இருந்தது அண்ணா திமுக. அதனால நீங்க வந்து அன்னைக்கு நேரடியாக அந்த திமுகவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு கிடந்தாரு. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கு திமுக, அதுக்கு நீங்க நேரடியா ஓட்டு போடுங்கன்னா ஒருத்தன் போட மாட்டான். அப்ப என்ன செய்யணும்? எதிரி அவருக்கு எதிராக உள்ள ஓட்டை பிரிச்சு விடணும். அந்த வேலையை செய்யறதுக்காக இறங்கினாரு. அதுக்காக சீமானுடைய மைக்கு குறியீடை வச்சு நீங்க வந்து எல்லாத்துக்கும் சீமானுக்கு ஓட்டு போடு, ஏன்னா annamalai பக்கம் இளைஞர்கள் போறாங்க, அதனால அதை சீமான் பக்கம் திருப்பி விடக்கூடிய வேலையை பார்த்தாரு. பார்த்து அதுல ஒரு பலன் சீமானுக்கு கிடைச்சது. இல்லைன்னா அது எட்டு புள்ளி ஒரு சதவீதம் ஓட்டு கிடைச்சிருக்காது. அது ஒரு நாலுக்கு கீழே கட்டத்தை கட்டரம்ப அது கரைஞ்சு போச்சுது. அதை தூக்கி எட்டு புள்ளி ஒரு சதவீதத்துக்கு கொண்டு வந்தது வந்து விஜயுடைய இந்த மைக்கு குறியீடை வச்சு நாங்க வந்து ஒரு போஸ்டரை வெளியிட்டு அந்த கோட்டுன்னு ஒரு படத்துக்கு பேர் வச்சிருக்காங்கல்ல, அதுவே ஒரு பித்தலாட்டம். சரி, அதை வச்சு இதெல்லாம் கொண்டு வந்து சீமானுடைய மைக்கை தூக்கி கொண்டு அந்த மைக்கு சின்னத்தையே தூக்கி கொண்டு வச்சு குறியீடு மூலமா எல்லா ரசிகர்களுக்கும் உணர்த்தி அந்த தேர்தல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சு இதெல்லாம் பண்ணி கிளீனா சீமானுடைய ரசிகர்கள் ஓரளவுக்கு ஓட்டு போட்டாங்க. அதனால அது வந்து கொஞ்சம் மேலே. இப்ப தமிழகத்துல வேற எந்த கட்சியும் அந்த அளவுக்கு வரவே இல்லை, வளர்ச்சியே இல்லை, எல்லாம் தேய்மானம் தான். விடுதலை சிறுத்தைகள் கம்மியாயிட்டு, congress ரெண்டு இலக்கத்துல இருந்து ஒரு இலக்கத்துக்கு போயிட்டு, திமுக வந்து பத்து சதவீதம் ஓட்டை இழந்து போச்சு, அதிமுக பன்னெண்டு சதவீதம் ஓட்டை இழந்து போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கும் இடையில உள்ள கம்பேரிசன் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா பாஜக மட்டும்தான் ரெண்டு புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து பதினொன்றரை ச பதினொன்றரை சதவீதத்துக்கு உயர்ந்திருக்கு. annamalai யினால இது சாத்தியமாயிருக்கு. அப்ப ஒரே ஒரு கட்சி வளர்ச்சி பாதைக்கு போகணும்னா இதுதான். இதை விட இன்னும் ஒரு கொடுமை நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தான் அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக வாங்கின இருபது புள்ளி நாலு சதவீதம் ஓட்டையும் திமுக வாங்கின இருபத்தாறு சதவீதம் ஓட்டையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் வருது. அதாவது ஆண்ட தி முக்கியமான கட்சி ஆண்ட அதிமுகவையும் ஆளுகின்ற திமுக ஓட்டையும் ரெண்டையும் சேர்த்தா கூட ஐம்பது சதவீதத்துக்கு கீழே வந்த வரலாற்று சாதனை இப்பதான் நிகழ்ந்திருக்கு. இது காரணம் திரு annamalai ஐபிஎஸ் அவர் மூலமாக நடந்த ஒரு சாதனை அது. இந்த சூழ்நிலையில தான் இந்த ஈர வெங்காயம் விஜய் வந்து இப்ப வந்து ஒரு பம்மாத்து வேலை பண்றார், ஒரு எத்துவாளித்தனம் பண்றார். திமுகவுக்காக வந்து திமுகவையே நேரடியாக ஆதரிக்கிறார். திமுகவினுடைய அதாவது இது வந்து மாநில சுயாட்சி, அதை விட முக்கியம் ஒன்றிய அரசுன்னு ஒரு வார்த்தையை இந்த ஆளு பயன்படுத்துறான். இவர் எப்படி ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லுவீங்க? திமுக அது வந்து ஒரு பிரிவினைவாத சக்தி, அதனால அதுக்கு காயின் பண்ணி இந்த வார்த்தையை முன்னிலைப்படுத்திட்டு போ, அதே இதை இவர் வாயினால சொல்றாரு விஜய். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு நோக்கம் என்ன? திமுகவுக்கு இதை விட கொத்தடிமை வேலை பார்க்கிறாருங்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? இதான் முக்கியமான இது. இதை விட இன்னொன்னு சொல்றேங்க, இந்த ஆள் வந்து எந்த வகையிலும் ஒரு நெறியே கிடையாதுங்க, ஒரு நேர்மை தன்மையே கிடையாது. இவருடைய லெட்டர் பேட்ல இவர் இந்த இந்த வெட்டி கழகத்தை ஆரம்பிக்க முன்னாடி வரைக்கும் இவருடைய விஜயினுடைய நடிகர் விஜயினுடைய லெட்டர் பேடு என்னவா இருந்தது? ஆக்டர் ஜோசப் விஜய். அப்படிதான் அந்த ஜோசப் விஜய்ங்கிறது தான் அவருடைய பேர். அந்த பேரை தான் போட்டு வச்சிருந்தார். இப்பவும் அந்த பேர் தானே, ஒண்ணு மாத்தல இல்ல கெசட்ல போய்.
இல்ல எதுக்காக வேண்டி இந்த ஏமாத்து வேலை வைக்கணும்? இப்ப வந்து நீங்க அவருடைய தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காங்களா, அதனுடைய லெட்டர் பேட்ல பேர் பாருங்க, vijay மட்டும்தான் இருக்கும். ஜோசப்பை வெட்டி விட்டாச்சு. எதுக்கு வெட்டினீங்க? நீங்க இந்துவா கன்வெர்ட் ஆயிட்டீங்களோ? இல்ல இல்ல. அப்புறம் இந்த காரணம் ஏமாத்துறதுக்காக வேண்டி பண்ண ஒரு எத்தோழித்தனம். இதை விட வேற என்ன இருக்க முடியும்? ஒரே ஒரு ஸ்டில் எடுத்து அதுல நெத்தியில குங்குமத்தை வச்சு அதை தமிழ்நாடு முழுக்க அனுப்பி லெட்டர் பேர்லயும் அந்த அந்த ஸ்டில்லே தூக்கி வச்சு நீங்க அடிக்கிற பிளக்ஸ் போஸ்டர் அது இது சோத்துல ஒட்டுறது கையில கொடுக்கறது அந்த சோசியல் மீடியால பரப்புறது எல்லாத்துலயுமே இந்த ஸ்டில்ல தான் வைக்கணும்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து, ஒருவேளை நீங்க வேற ஒரு ஒரு ஸ்டில்ல தூக்கி வச்சா கூட நெத்தியில குங்குமம் போட்டு இருக்க மாதிரி வைங்கன்னு சொல்லி அவ்வளவு தமிழ்நாடு முழுக்க அவருக்கு பிறந்த நாளை முன்னிட்டு இப்படித்தானே வச்சிருந்தாங்க. இது எவ்வளவு பெரிய எத்துவாளித்தனம் இது. எதுக்கு இந்த வெட்டி வேலையை பார்க்கணும்? நீங்க தமிழக வெட்டி கழகம்னு வச்சுட்டு வெட்டி வேலையை பார்க்கறத நீங்க செய்றீங்க. ஏன் இது எத்துவாளித்தனம் பண்ணணும்னு கேட்கிறேன். நீங்க ஜோசப் விஜய்ங்கிறது கிறிஸ்தவர்னு தெரியும், நீங்க அப்படியே இருந்துட்டு போங்க. அதை நாங்க ஏத்துக்கலையா? ரசிகனாக எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கல்ல, உங்க நடிப்பை பார்த்து எல்லாரும் கொண்டாடத்தானே செய்தாங்க. அதுமே அரசியல் கட்சிக்கு வாங்க, அதே மாதிரியே சொல்லுங்க. அந்த ஈர வெங்காயம் இன்னொன்னு கிடைக்காது, என்னது, அதாவது ஓங்கோல் இளவரசர் உதவாக்கரை udhiyanidhi stalin அவர் வந்து இருக்காருன்னா, நான் ஒரு கிறிஸ்தவன் என்பதில் பெருமை கொள்கிறேன், சங்கிகளுக்கு இப்போ எரியட்டும் சொன்னார்ல. அதே மாதிரி நீங்களும் வந்து நான் ஒரு கிறிஸ்தவன், அதில் நான் பெருமைப்படுறேன், I am proud Christian சொல்லிட்டு போங்க. அதனா உண்மையும் கூட, அதை நீங்க சொல்லிட்டு போங்க. அதை எதுக்கு நீ ஏமாத்தணும்னு கேட்கிறேன். எதுக்கு நான் வந்து விஜயனி மாத்தி அதுல எத்துவாளித்தனம் எதுக்குன்னு கேட்கிறேன். நெத்தியில எதுக்கு குங்குமம் போட்ட வச்சு நான் ஏமாத்தணும்னு கேட்கிறேன். கிறிஸ்தவன் தானே, கிறிஸ்தவனாவே இருந்துட்டு போங்க. மக்களை ஏத்துக்க போறாங்க, உங்களை பாகுபடுத்தி யாரும் பார்க்கல, ஏற்றுக்கொண்டவங்க ஓட்டு போட போறாங்க. அப்படின்னா அப்பாவி இந்துக்கள் தலையில முளை வரைக்கணுங்கிறதுல உறுதியா இருக்கல்ல, இப்போ உறுதியா இருக்கல்ல. உங்ககிட்ட என்ன நேர்மைத்தன்மை இருக்கு, என்ன எத்திக்ஸ் இருக்கு உங்ககிட்டன்னு கேட்கிறேன். அதாவது நீட்டுக்கு எதிராக குரல், அப்புறம் வந்து பொது கல்வி திட்டத்துக்கு எதிராக பொருள். எது மத்திய அரசினுடைய ஒரு சர்வதேச அளவுக்கு ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தா அதை எதிர்ப்பான். தமிழகத்துல நீட்டை அமல்படுத்தினால ஏதாவது தெரியுமா புள்ளி வரும்? தமிழகத்துல நீட்டை அமல்படுத்துனதுனால ஏழை அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அப்புறம் வந்து அதாவது தாழ்த்தப்பட்டோர், இவங்களுடைய இதெல்லாம் பெரிய பாதிப்பாகி போச்சான். அதுல இருந்து யாருமே எம்பிபிஎஸ்ஸா வரவே முடியலையாம். ஆடா புண்ணா, இப்பதான் நான் அதாவது ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு இதை கொடுத்ததுனால அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதனால இல்லைன்னா ரெண்டாவது தடவை மூணாவது தடவை அப்பியர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால இப்பதான் ஏழை பாழைகள் நிறைய எம்பிபிஎஸ் ஆகுறாங்க. அவங்களுக்கு அரசாங்க கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும் போது மிக குறைந்த கட்டணத்துல அவங்களால எம்பிபிஎஸ் படிக்க முடியுது, நிறைய படிச்சுட்டு இருக்காங்க. நீங்க நீட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்துல மொத்தம் இருபத்தாறு பேர் தான் அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க வந்து எம்பிபிஎஸ் ஆனாங்க, ஆயிருக்காங்க. ஆனா இப்போ நீங்க கடந்த பல ஆண்டுகள்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அது பல ஆயிரத்துக்கு மேல போயிட்டாங்க. இந்த குறைந்தபட்ச புள்ளி விவரங்கள் கூட தெரியாம ஒருத்தர் இருக்காருன்னா அந்த அரசியல் கட்சி தலைவர் தான் தமிழக வெட்டி கழகத்தினுடைய தலைவர்.
விஜய். இதை விட வேற என்ன கொடுமை இருக்க முடியும்? எப்படிப்பட்ட கோமாளிகள் பாருங்க, நமக்கு வச்சு வந்திருக்க வாச்சிருக்க ஆட்கள் எல்லாம் பாருங்களேன். இவங்க கையிலெல்லாம் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா என்னத்துக்கு ஆகும் சொல்லுங்க? அதை விட முக்கியமா என்னன்னு சொல்றேன், ஒரு அதாவது தேர்வு, அதாவது நுழைவுத் தேர்வு, தகுதி தேர்வு இல்லாமல் எதுவுமே சரியா இருக்காதுங்க. ஒரு போலீஸ்காருக்கு வரணும்னாலும் அதுக்கும் ஒரு தேர்வு வச்சு தான் நீங்க எடுக்க முடியும். அது நீ plus two degree plus two வரைக்கும் நீ படிச்சிருந்தா, இல்லை எட்டாம் கிளாஸ் படிச்சா வந்துருன்னு சொல்ல முடியாது. ஒரு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும்னா கூட நீ தகுதி தேர்வுன்னு ஒன்று வச்சு வண்டியை ஓட்ட வச்சு சில அடிப்படை கேள்வியெல்லாம் கேட்டு அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீ டிரைவர் ஆக முடியும். ஒரு கண்டக்டர் ஆகனாலும் ஒரு தேர்வை வச்சு தான் நீங்கள் அதுக்கு உள்ளால கொண்டு போக முடியும். எந்த தேர்வு ஒரு ஒரு பியூனா இருந்தால் கூட அதுக்கு ஒரு நேர்முகம்னு ஒரு தேர்வு வச்சு தாங்க எடுக்க முடியும். அப்படிதான் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னா அதுக்கு ஒரு யூபிஎஸ்சி எழுதணும். அப்படி எழுதி பாஸ் பண்ணி தான் நீ ஐஏஎஸ்ஆ வர முடியும். ஒரு ஐபிஎஸ்ஆ வரணும்னாலும் யூபிஎஸ்சியில் பாஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ஐபிஎஸ் ஆக முடியும். ஒரு குரூப் போர்ல ஒரு கிளரிக்கல் வேலையை போகனாலும் அதுக்கு யூபிஏ அந்த குரூப் போருங்கிற ஒரு திட்ட ஒரு தேர்வை நீங்க எழுதி டிஎன்பிஎஸ்சியை கலைச்சிருங்க, எதுக்கு வச்சிருக்கீங்க? அதெல்லாம் தகுதி தேர்வு தானே. குரூப் ஒன்று, குரூப் ரெண்டு, குரூப் மூணு, குரூப் நாலு எல்லாம் வச்சிருக்கோம்ல, எதுக்கு வச்சிருக்கோம் அதெல்லாம்? அரசாங்கத்துல வந்து கலெக்டர்ல இருந்து கடைசி நிலை கடைநிலை ஊழியர் வரைக்கும் தேர்வு வச்சுதான் எதுக்கு அந்த நுழைவு தேர்வெல்லாம் எழுத வைக்கிறீங்க? அதுக்கு பிறகு ஒரு நேர்முக தேர்வு வைக்கிறீங்க, இதெல்லாம் எதுக்கு வைக்கிறீங்க? அப்ப எல்லா இதுக்கும் நீங்க தேர்வு வைக்கலாம். ஆனா வந்து நீட்டுங்கிற ஒரு தேர்வு மட்டும் வைக்க கூடாது, அப்படித்தானே? மருத்துவத்துறையில வர்றதுக்கு மட்டும் வைக்க கூடாது. ஏன்னா மக்களுடைய உயிரை காப்பாத்துறேன். நீட்டுனால பாதிக்கப்பட்டது, நீட்டு இல்லாமல் பாதிக்கப்பட்டதுல நான் ஒண்ணு. நீட்டுன்னு ஒரு தேர்வு அந்த காலத்திலே இருந்தே நடைமுறையில இருந்திருந்தால் தரமான மருத்துவர்கள் இருந்திருப்பாங்க. இப்ப தப்பித்தவறு தான் ஒண்ணு ஒரு சிலர் தரமான மருத்துவர்கள் இருக்கு இருக்காங்க. மற்றபடி வந்திருக்கவங்க எல்லாம் தகுதி இல்லாதவங்க எல்லாம் டாக்டர் ஆனதுனாலதான் நான் என் காலை இழந்தேன். தகுதி இல்லாதவங்க எல்லாம் டாக்டர் ஆனதுனாலதான் என் குழந்தை இழந்தேன். ரெண்டு இழப்பு நான் நேரடியாக அனுபவிச்சிருக்கேன். ஆனால் என் தகுதி தேர்வு இந்த நீட்டு தகு நீட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் தகுதியானவன் மட்டுமே தே வர முடியுது. அதுல பாஸ் பாஸ் பண்ணா நீ வந்து பிரைவேட்ல கூட காசை கொடுத்து நீ எம்பிபிஎஸ் ஆ குறைந்தபட்ச தகுதி தானே அது. அதுக்கே தகுதி இல்லாதவன் எதுக்குங்க டாக்டர் ஆகணும்? இந்த குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாத இந்த மாங்காய் மடையனும் எல்லாம் எப்படி அரசியல் தலைவரை வரலாம்? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நீட்டுங்கிற ஒண்ணு வந்த பிறகு ஏதாவது ஒரு நடிகர் குடும்பத்திலிருந்து யாராவது எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆயிருக்காங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு யாராவது சொல்லுங்க. இருக்கவே இருக்காது, எனக்கு தெரிஞ்சு இல்ல. கருணாநிதியுடைய அந்த ஓங்கோல் குடும்பத்துல ஒரு ஆள் எம்பிபிஎஸ் ஆகல தெரியுமா? இந்த நீட்ல க வர்றதுக்கு முன்னாடி, நீட்டு அமுல் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசியில தப்பி தவறி உள்ள கேசு கீஸ் எல்லாம் போட்டு நீ நீட்டுல இருந்து எக்ஸப்ஷன் வாங்கி வந்த ஆளு தான் தயாநிதி மாறனுடைய பொண்ணு. இல்லைன்னா அதுவும் எம்பிபிஎஸ் ஆயிருக்கு. அதுக்கு பிறகு யாராவது வர முடிஞ்சிருக்கா சொல்லுங்க? ஏதாவது ஒரு அரசியல்வாதிக்க மகா மகளோ மகனோ வந்து இப்போ எம்பிபிஎஸ் ஆயிருக்கான்னு சொல்லுங்க, ரொம்ப அரிதாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு டாக்டருடைய பிள்ளைகள் டாக்டர், இதுக்கு முன்னாடி உள்ள காலம் இங்க இருந்து ராஜஸ்தான்ல போய் ஆள்மாறாட்டம் பண்ணி பண்ணாங்க. தேனியில உள்ள டாக்டர் ராஜஸ்தான்ல போய் நீட் எக்ஸாம்ல ஆள்மாறாட்டம் பண்ணி அதுல வந்து அதை பின்னாடி கண்டுபிடிச்சு அதெல்லாம் தூக்குனாங்க. இந்த முறைகேடு வந்து எல்லா இல்ல தமிழனா இல்ல வித்த வித்த தெரிஞ்சவன் அழகா பண்ணி. இப்ப நீட்டு இல்லாத நேரத்துல என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க. பிளஸ் டூக்கு வந்து தேர்தலில் பேப்பரை எடுத்து பிடிப்பாங்க தெரியுமா? பேப்பர் பிடிக்கிறதுன்னு ஒண்ணு உண்டு தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? அது தமிழகத்துல ரொம்ப பிரபலம். இங்க இருந்து யார் ஒரு அமைச்சர் சொன்னாருன்னா அவருக்கு பிள்ளைக்கு நீங்க வந்து புல் மார்க்கே போட்டுருவாங்க தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் நடைமுறையில உள்ளது. பேப்பர் பிடிக்கிறதுங்கிறது பணம் உள்ளவங்களாம் பேப்பர் பிடிச்சிருவான். டீச்சர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க பிள்ளைகள் எல்லா பேப்பரும் எந்த பேப்பர் எங்க பேருக்கோ அதுக்கெல்லாம் போய் இதுக்கு வந்து இது எம் இது எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு கொஞ்சம் தயவு பண்ணுங்க, ஏன்னா டீச்சர்னா அவங்க ஹெல்ப் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. பணத்தை கொடுத்து அடிச்சாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி பண்ணாங்க. தயாநிதி மாறன் வந்து இந்த நீட் ஒழிப்புங்கிறதுக்கு ஒரு ஒரு இதை கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்களா? அன்னைக்கு அந்த மேடையில் என்ன பேசினார் தெரியுமா? எப்பா நீ வந்து நீ எல்லாம் இப்படி இருக்கிய, இருந்தும் வந்து எனக்கு வந்து எம்பிபிஎஸ் வந்து ஒரு சீட்டு வாங்கி தர உன்னால முடியல அப்படின்னு என்ன அர்த்தம்? கருணாநிதி அப்ப எத்தனை பேருக்கு முறைகேடா சீட்டை வாங்கி கொடுத்துருப்பாரு, எம்பிபிஎஸ் ஆக்கி விட்டுருப்பாரு. அந்த குடும்பத்தில் உள்ள அமைச்சர்கள் எல்லாம் தயாநிதி மாறன் அவங்க அப்பா இவங்கெல்லாம் சேர்ந்து எத்தனை பேரை தகுதி இல்லாதவங்களெல்லாம் எம்பிபிஎஸ் ஆக்கி விட்டுருப்பாங்க சொல்லுங்க. இவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆக்கியிருப்பாங்க சொல்லுங்க. துவக்க போகக்கூடிய, அதாவது இன்னொரு இடத்துல நீங்க பாருங்க, அந்த இளவரசர் இருக்கார்ல உத உதயநிதிக்காரு, இவர் வந்து சொல்லுவாரு, நான் வந்து பள்ளிக்கூடத்துக்கே ஒழுங்கா போறதே கிடையாது, ஃபுல்லா நான் ஸ்கூல்லே, எல்லாரும் காலேஜில் தான் கட்டடிப்பாங்க, நான் ஸ்கூல்லேயே கட்டடிச்சிட்டு போன ஆளு. எப்படி பாஸ் ஆனாரு? ஆசிரியர்களை ஓட்டு பாஸ் ஆக்கி விட சொல்லி பாஸ் ஆகினார், அப்படித்தானே? பா தள்ளி விட்டுருங்கன்னு சொல்லி தள்ளி விட்டாங்க, அப்படிதானே? அவரே சொல்றாரு, நான் பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா போறது இல்லை, எல்லாரும் காலேஜில் தான் கட்டடிப்பாங்க, நான் வந்து ஸ்கூல்லேயே கட்டடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்புறம் எப்படி இந்த ஈரவங்காயம் பாஸ் ஆச்சுது? அவ்வளவும் அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி பாஸ் ஆனது. இதே மாதிரி நீட்லயும் பாஸ் ஆக்கி விட்டுனீங்கன்னா, அந்த இதே மாதிரி எம்பிபிஎஸ் டாக்டரே ஆக்கிட்டீங்கன்னா, நான் கால் இழந்த மாதிரி நிறைய பேர் கால் இழந்திருப்பாங்க, இழந்துட்டு இருப்பாங்க. ஏற்கனவே இழந்தவங்க அப்படித்தான் இழந்திருப்பாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது கத்திரியும் உள்ள வச்சு தைக்கணும்னா இந்த நீட்டு மாதிரி எக்ஸாம் எழுதாம வந்தவன் தானே, தகுதி இல்லாதவன் டாக்டர் தானே. தகுதி இல்லாதவர்கள் மருத்துவர் ஆனால் என்ன நடக்குங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் நானும் என் குழந்தையும். குழந்தை இல்லாம நான் இருக்கேன்னு அது காரணம் நீட்டு மாதிரியான தகுதி தேர்வு இல்லாததுனால. எலாபரேட்டா பேசலாம், விரிவா பேசலாம், அது இப்ப வேண்டாம், விட்டுருங்க, அதோட விட்டுருங்க. இதுதாங்க உண்மை. அதனால நீட்டு வேண்டான்னு சொல்லி எவன் வந்தாலும் சரிதான், செருப்பை கலத்தி அடிங்க, தைரியமா அடிங்க. நான் கண்டிப்பா அடிச்சு விடுவாங்க, என்னட்ட எவனா நேரில் வந்து அடிச்சே விடுவேன். ஏன்னா நான் பாதிக்கப்பட்டாள் நீட்டு இல்லாததுனால. இன்னொரு சம்பவத்தையும் சொல்றேன். நானும் இதே மாதிரி அந்த தொண்ணூறுகள்ல நானும் என்ட்ரன்ஸ் எழுதினேன். அன்னைக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. அப்போ அந்த என்ட்ரன்ஸ்ல மருத்துவ என்ட்ரன்ஸுக்கு அன்னைக்கு நான் எழுதினேன். அந்த நுழைவுத் தேர்வுல ஐம்பதுக்கு நான் வந்து இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு மார்க், ஐம்பதுக்கு இருபத்தஞ்சு எடுத்தா பாஸ். நான் பாஸ் ஆனா எனக்கு சீட்டு கிடைக்கும், மற்ற தகுதியெல்லாம் எனக்கு இருக்கு. அன்னைக்கு அது பாஸ் ஆகாதனால இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு மார்க் நான் எடுத்ததுனால திருப்பி ஒரு முறை என்னால் அப்பியர் ஆக முடியல.
நீட்டு எக்ஸாம் அன்னைக்கு இருந்தா மறுபடியும் நான் வந்து ரிப்பீட் போட்டிருப்பேன். அடுத்த வருஷம் நான் பாஸ் ஆகி இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல டாக்டரா இருந்திருப்பேன். இப்ப நீட்டுங்கிற ஒரு தேர்வு இல்லாம போனதுனால, தகுதி இல்லாதவன் டாக்டர் ஆனதுனால எனக்கு கால் இழக்க வேண்டிய சூழ்நிலை. அப்புறம் நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் இல்லாதனால நான் மருத்துவர் ஆகணுங்கிற கனவை சிதைச்சுன்னு அதுதான். நீட்டுன்னு ஒண்ணு இருந்தா மறுதடவை நான் அப்பியர் ஆயிருப்பேன், நான் டாக்டர் ஆயிருப்பேன். ஏன்னா பாயிண்ட் ஃபைவ்ல தானே போச்சுது. அடுத்த தடவை நான் அதை ஈஸியா நான் வெற்றி பெற்றிருக்க முடியும். கண்டிப்பாக எங்கேயா ஒரு இடத்துல நான் டாக்டரா இருந்திருப்பேன். அதுவும் போச்சு. நீட்டுங்கிற ஒரு தகுதி தேர்வு இல்லாம அதுல பாஸ் ஆகி வந்ததுனால என் குழந்தைக்கு வந்து எல்லா இதுவும் சரியா இருந்துச்சு. கடைசியில் அந்த மருத்துவத்துல உள்ள மருத்துவர் டாக்டர் மிஸ்டேக்னாலே குழந்தை இறந்தோம் நாங்க. இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த ஈன பிறவிகள் எல்லாம் சேர்ந்து நீட்டு வேண்டான்னு நீட்டுக்கு எதிராக பேசிட்டு இருக்கு. அதை விட கொடுமை, கல்வியை வந்து பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு மாத்தணும். அந்த ஈர வெங்காயம் சொல்லிட்டாலே இது கல்வியை பத்தி ஏதாவது படிச்சவங்க சொல்லணும்னா சரியா இருக்கும். பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா போகாதவங்கலாம் கல்வியை பத்தி பேசிட்டு நடந்தா இப்படிதாங்க இருக்கும். சர்வதேச தரத்துக்கு ஒரு மத்திய அரசு ஒரு கல்வி திட்டத்தை வகுத்து கல்வி தரத்தை தூக்கு மேல கொண்டு வான்னு சொன்னா இந்த கூடுகட்ட கும்பல் எல்லாம் நீ அதை அப்படி கொண்டு வராதுன்னு சொல்லுது. தமிழகத்துல நீங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தாங்க மட்ட ரகமான கல்வி திட்டம் இருக்கு. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிக்கூடத்துல கல்வி திட்டத்தை மட்டும் நீங்க மேல தூக்கிட்டீங்க அப்படின்னா மத்திய அரசுக்கும் ஒரு அரசாங்க பள்ளி இருக்குதுங்க. நவோதயா பள்ளிகள்னு ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கு மத்திய அரசு திட்டத்துல, மத்திய அரசுனுடைய அரசாங்க பள்ளிக்கூடம் அது. தமிழகத்தை தவிர வேற எல்லா இடமும் இருக்கு. பாண்டிச்சேரியில இருக்கு நாலு பள்ளிக்கூடம் இருக்கு. பாண்டிச்சேரியில ரெண்டு இருக்கு, காரைக்காலில் ஒண்ணு இருக்கு, ஏனா மாகே பாண்டிச்சேரி நான் மொத்தம் நாலு, பாண்டிச்சேரி ஒண்ணு, காரைக்கால் ஒண்ணு, ஏனாம்ல ஒண்ணு, மாகேல ஒண்ணு இருக்கு. நாலு பள்ளிக்கூடம் இருக்கு. கேரளாவில் ஒன்பதோ பதினொன்னு இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகத்துல இருக்கு, மேற்கு வங்காளத்துல இருந்து எல்லா மாநிலங்கள்லயும் இருக்கு நவோதயா பள்ளிகள். தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. காரணம் இந்த திராவிடியா மாடல் கும்பல்கள்னால அதை வர விடலை. அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க தான் அதிகமான பேர் தேர்வாகிறாங்க நீட் எக்ஸாம்ல. தேர்வாகி எல்லாருமே வந்து டாக்டர் ஆயிட்டு இருக்காங்க. ஏழை பாழைகளுக்கானது. இன்னும் சொல்ல போனா எஸ்சி எஸ்டிக்கு அதிக முக்கியத்துவம். எழுபத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள் கிராமத்துப்புற கிராமப்புற மாணவர்கள் படிக்க வசதி. மா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு கல்வி கல்வி நவோதய பள்ளிகள். செலவுல இருந்து டாக்டர் அந்த படிக்க அந்த பயிற்சி எடுக்கிற அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல இருந்து மாணவ உண்டு உறைவிட பள்ளி மிக குறைந்த செலவு. நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகபட்சமா ஃபீஸு. பெண் குழந்தைகளுக்கு அதுவும் கிடையாது, எஸ்சி எஸ்டிகளுக்கு அதுவும் கிடையாது. வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்து அங்க வர்றது கூட பேருந்து செலவு கூட அவங்க கொடுத்துறாங்க, நோட்டு புத்தகம் அவங்க கொடுத்துட்றாங்க, பேக் அவங்க கொடுத்துட்றாங்க, குளிக்கிறதுக்கு சோப்புல இருந்து ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே அவங்க கொடுத்துட்றாங்க, மத்திய அரசு கொடுத்தது. இப்படி அருமையான ஒரு பள்ளிக்கூடத்தை வர வேண்டான்னு தடுத்தது இந்த கும்பல். இந்த கல்வி திட்டத்துல படிச்சவங்க தான் வந்து அதிகமா நீட்ல பாஸ் ஆகி வந்துட்டு இருக்காங்க. ஏன் தமிழக கல்வி திட்டத்துல படிச்சவங்க ஏன் பாஸ் ஆக முடியல?
ஏன் போட்டியிட முடியல? கல்வி தரம் அந்த அளவுக்கு மட்டரகமா இருக்கு. சமச்சீர் கல்வி திட்டம்னு ஒன்ன கருணாநிதி கொண்டு வந்து அன்னைக்கு துணை முதலமைச்சர் இவர் பேருக்குடைய முதலமைச்சருக்காரு தான். இவங்க ரெண்டு பேரும் இருந்துதான் ஒரு கேடுகெட்ட ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வகுத்து வச்சதனுடைய விளைவு தமிழ்நாட்டு அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியிலெல்லாம் அந்த கல்வி திட்டத்தை அமுல்படுத்தி நாசம் பண்ணது இந்த கும்பல். அந்த கல்வி திட்டத்தை வைக்கணும்னு சொல்றாரு. அதுதான் சர்வதேச கல்வி திட்டம்னு சொல்றாரு விஜய். நான் கேட்கிறேன், அந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை திட்டத்தை என் திமுக காரன் நடத்துற பள்ளிக்கூடத்துல நடத்த வைக்கல, அமுல்படுத்தல. ஒண்ணும் வேண்டாங்க, கருணாநிதி குடும்பத்தில இருந்து வரக்கூடிய கருணாநிதியுடைய பேத்தி தானே, மு க ஸ்டாலினுடைய மகள் தானே, இந்த அப்பனும் தாத்தனும் சேர்ந்து தானே அந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. சன்ஷைன் ஸ்கூல்ல அந்த கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்க வேண்டியது தானே. அவங்க ஏன் மத்திய அரசு கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க? ஏன் துரைமுருகனுடைய கல்வி கல்விக்கூடங்கள் எல்லாம் என்ன கல்வி திட்டம்? இல்ல மத்திய அரசு கல்வி திட்டம். திமுக காரங்க நடத்துற நாற்பத்தி நாலு பள்ளிக்கூடத்துலயும் மத்திய அரசு கல்வி திட்டம் தான். எல்லா இடத்துலயும் ஹிந்தி தான், ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் நீங்க வந்து அங்க கருணாநிதியினுடைய கல்வி திட்டம் தானே அது, மு க ஸ்டாலின் இருக்க துணை முதலமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்த கல்வி திட்டம் தானே சமச்சீர் கல்வி திட்டம், அதை நடைமுறைப்படுத்திருக்க வேண்டியது தானே. சரி, இந்த சமச்சீர் கல்வி திட்டத்துல கருணாநிதி குடும்பத்துல எத்தனை பேர் படிச்சாங்க? உதயநிதி அவருடைய படிப்பு அதுலயே இல்ல அவருடைய வாரிசுகளை அதுல படிக்க வச்சாரா? இல்ல தயாநிதி மாறன் அவங்க குடும்பத்துல உள்ளவங்களை படிக்க வச்சாரா? யார் படிக்க வச்சாங்க? இல்ல kanimozhi யா kanimozhi சிங்கப்பூர்ல போய் இருக்கு. குழந்தைகள் படிக்கிறது வந்து எல்லாம் சிங்கப்பூர்ல, பேசுறது இங்க, திங்கிறது இங்க, அரசியல் ஞாக்கியம் பேசியான்னு பேசுறது இங்க, சாராய ஆலை நடத்துறது இங்க, kanimozhi தருமபுத்தின்னு இங்க சில ஆரூர் திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை வாங்கி சாராய ஆலையை மாத்தி இப்போ சாராயம் காய்ச்சி வித்துக்கிட்டு இருக்கு. அண்ணன் வித்து வடிஞ்சு சாராயம் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் அதை வித்துக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின். இவங்க எல்லாம் வந்து இப்போ கல்வி திட்டத்தை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த ஈரவங்க, அதாவது திமுகவினுடைய கொத்தடிமைன்னா வேற என்ன செய்ய முடியும்? அதை இப்போ விஜய் அவர்கள் வந்து திறமையாக இதை கையாண்டுட்டு இருக்காருன்னு நம்ம சொல்றதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. ஆனா சிந்திக்க வேண்டியது பக்க மக்கள் தான். இவங்களெல்லாம் புரிஞ்சு கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க, இவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்கிறது தான் உண்மை. திமுகவினுடைய கொத்தடிமை பி டீம். ஏற்கனவே அந்த இவர் வந்தார் பாருங்க சீமான், அதுவும் பிஜே, அதுவும் திமுகவினுடைய வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. விக்கிரவாண்டி தேர்தல் யாருக்கு சாதகமா இவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு? திமுகவுக்கு சாதகமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு ரெண்டாயிரம் நாலாயிரம் ஓட்டை இவர் வாங்கினாருன்னா அந்த ரெண்டாயிரம் நாலாயிரம் நாலாயிரம் ஓட்டம் பாமக வேட்பாளருக்கு போச்சுன்னா திமுக தோத்து போயிடும். அதுக்கு வாய்ப்பு கூட தானே. அப்ப திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தணும்னா எதிரணியில இருக்கக்கூடிய ஓட்டை கொஞ்சமாவது வாங்கினா வெற்றி பெற்றலாம்னு நினைச்சு ஆளை விட்டுருக்காரு. வேற எல்லாம் என்ன இருக்க முடியும்? வெற்றி பெற போறதில்லை இவரு. நாம் தமிழர் வேட்பாளர் விக்கிரவாண்டி தொகுதியில த இடைத்தேர்தலில் வெற்றி பெற மாட்டார்னு சீமானுக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். அப்புறம் என்ன புண்ணாக்குக்கு இவரு கொண்டு வேட்பாளர் விடுறாரு? திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கூட்டணும். நல்லா தெரியும் திமுகவை தோக்கடிக்கணும்னா நீங்க இதுக்கு தான் நிக்கணும்னு தெரியும். அப்புறம் திராவிட கட்சிகளை தோக்கடிக்க போறோம், புடுங்க போறோம்னு ஒரு வாக்கியானம் வேற பேசிட்டாலே இது அந்த எந்த புண்ணாக்கு. அதே மாதிரி தான் இவரும் விஜயும் அதே கேட்டகரி தான். ரெண்டு பேருமே திமுகவினுடைய கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், கொத்தடிமைகள். இதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க, வேற எதுவுமே செய்ய மாட்டாங்க. மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்காங்க பாப்போம். குறிப்பாக இந்துக்கள் விழிப்புணர்வோட இருக்கணும். இந்த இடத்துல அவங்கள தான் நம்ம மையப்படுத்தி சொல்ல வேண்டியது இருக்கு. பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.